ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையே ஈடன் கார்டன்ஸில் நடந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சுங்க. நரேன் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் வந்து பர்பிள் கேப் ஹோல்டராக தான் வந்து இருப்பார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆரஞ்சு கேப் அந்த லிஸ்ட்டில் வந்துட்டார். மூணாவது இடம் வந்து பிடிச்சிருக்காரு, அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துட்டார். ஏன்னா வந்து அதிரடியாக ஆடி செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இது வரைக்கும் நரேன் வந்து செஞ்சுரி அடித்ததே கிடையாது. பட் இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடித்து அவருடைய ஃபஸ்ட்டு செஞ்சுரி வந்து பூர்த்தி பண்ணார். ஜென்ரலாகவே வந்து ஐபிஎல்ல வந்து இரநூறுக்கு மேலே வந்து டார்கெட் வந்து போயிருச்சு அப்படின்னாலே வந்து ஆப்போனண்ட் வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, எங்களால் எல்லாத்தையும் முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட பட்லர் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக தான் பட்லர் வந்து ஸ்டார்ட் பண்ணார், ரொம்ப பொறுமையாக ஆடினார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ கேம் வந்து பக்கத்தில் கொண்டு போய் கடைசி ஓவரில் ஒன்பது ரன் வந்து அடிக்கிற மாதிரி வச்சு ஆப்போனண்ட்டில் ஆவேஸ் கானை வச்சுக்கிட்டு முதல் பாலே சிக்ஸ் அடித்து அதுக்கப்புறம் ரன்னே சிங்கிள்ஸே வந்து ஓடாமல் எப்படியோ டீம் வந்து ஜெயிச்சு ஜெயிக்க வச்சிருக்காரு. செஞ்சுரி போட்டப்போ கூட பெருசாக பட்லர் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணலை. கேகேஆர் இரநூத்தி இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அதை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். இன்னொரு புறம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அவங்களுடைய அந்த டேபிள் டாப்பர் அப்படிங்கிற ஒரு நிலைமையை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிக்க போகிற அணி எது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிச்சாதான் நம்ம வந்து பிளே ஆஃப்ல வந்து ஒரு கேமில் தோத்தா கூட இன்னொரு மறு வாய்ப்பு வந்து கிடைக்கும். மற்ற அணிகளுக்கு முதல் ரெண்டு இடத்த பிடிக்காத அணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது. அந்த வகையில் இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக ஏழு மேட்சஸில் ஆடி ஒரே ஒரு கேமில் மட்டும் தோற்று பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் ரெண்டு கேமில் அவங்க ஜெயிச்சாவே கன்ஃபார்ம் பிளே ஆஃபை உறுதி பண்ணிடுவாங்க. அநேகமாக முதல் அணியாக வந்து இவங்க பிளே ஆஃபுக்கு போவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. ஆனால் இப்போ உறுதி பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த முதல் ரெண்டு இடத்த தக்க வச்சுக்கணும்னு இவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ இவங்க இருக்க ஃபார்முக்கு கண்டிப்பாக வந்து முதல் ரெண்டு பிளேஸை இவங்க வந்து தக்க வச்சிருவாங்க. அப்போ வந்து இவங்க ஒருவேளை முதல் இடம் பிடிக்கிறாங்கன்னா ரெண்டாவது இடம் பிடிக்க போகிற அணி எது அப்படின்னா தற்போதைக்கு வந்து கேகேஆர் வந்திருக்காங்க. சிஎஸ்கே விட கேகேஆர் வந்து ப்ளஸில் ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு மைனஸாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கொல்கட்டா, சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ் இந்த மூணு அணிகளுக்குள்ள செம்ம டஃப் வந்திருக்கு. மூணு அணிகளும் இந்த சீசனில் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ஒரு புறம் வந்து எஸ்ஆர்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா டிரேவிஸ் ஹெட்டு, கிளாசனு, மார்க்கம்னு பொழந்து கட்டுறாங்க. இன்னொரு புறம் வந்து கேகேஆரில் வந்து ரசலு, நரேனு, ரிங்கு சிங் இவங்களாம் வந்து பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து கேகேஆர் வந்து செகண்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸு, கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு தலைவலியாக வந்து மாறி இருக்கு. சிஎஸ்கே அவங்களோட ரன் ரேட்டை வந்து உயர்த்தணும். அப்படி இல்லைன்னா அடுத்த கேமில் ஒரு மஸ்ட் வின் கேம் மாதிரி நினச்சி அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை வந்து தோற்கடிச்சு சிஎஸ்கே முதல் ரெண்டு இடத்த இப்போலேருந்து தக்க வச்சா மட்டும்தான் இந்த சீசன் முடிவில் வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து தக்க வச்சு ஈஸியாக வந்து ஃபைனல் வந்து போக முடியும். ஸோ சிஎஸ்கே வந்து அடுத்த கேமில் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.